தினம் ஒரு கதை. முன்னொரு காலம் பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயி இருந்தார். அந்த விவசாயிக்கு இரண்டு மகன்கள் இருந்தாங்க. அந்த விவசாயி பார்த்தீங்கன்னா இரண்டு மகன்கள் ரொம்ப செல்லமாக நல்லா அன்போடு வளர்த்த அப்படியே நல்லா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த விவசாயி பார்த்தீங்கன்னா முதிர் வயது காரணமாக அவர் காலம் சென்றுட்டார். காலம் சென்றப்ப பார்த்தீங்கன்னா அந்த இரண்டு பசங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போ வந்து அந்த ரெண்டு பசங்களை வந்து அண்ணன் தம்பி தானே, அதில் பார்த்தீங்கன்னா அந்த அண்ணன் வந்து சொன்னார், ஏப்பா நம்ம ரொம்ப சிரமப்படுறோம், நீ வேணா இங்கே இந்த வீட்டையும் இந்த தோட்டத்தையும் பார்த்துக்கோ, நான் அசலூர் போய் நான் ஒரு இதை வேலையை பார்த்து கொஞ்சம் பணம் சம்பாரிச்சு வரேன், நம்ம அதில் பணம் சம்பாரிச்சு வந்த பிறகு நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லி தம்பிகிட்ட வந்து வீட்டை பொறுப்பை ஒப்படைச்சிட்டு அவங்க அண்ணன் வந்து அசலூர் போகிறார். அசலூர்னா அது பக்கத்து ஊருக்கு போகிறார். அப்போ வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு பண்ணையார் இருக்கிறாரு. அந்த பண்ணையார் பார்த்தீங்கன்னா மிக மிக பயங்கரமான கஞ்சன், வேலையாட்கள் நல்லா வேலை வாங்கிட்டு ஏமாற்றக்கூடிய நயவஞ்சகர். ஆனால் இவருக்கு தெரியாது பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இவர் அசலூர்லேருந்து போகிறதுனால தெரியாது. அந்த ஊருக்காரங்க யாருமே வேலைக்கு போக மாட்டாங்க. அப்போ வந்து இவர் போய் கேட்குறாரு, இந்த ஊரில் பெரிய பண்ணையார் வேறு தான் இருக்காருன்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயா எனக்கு எப்படியா வேலை கொடுங்க, நானும் என் தம்பி ரொம்ப கஷ்டப்படுறோம், வேலை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப சௌகரியமாக இருக்கும்னு சொல்லி கேட்கும்போது அந்த பண்ணையார் சொல்கிறாரு, ஆமாம் ஆமாம் எனக்கு ரொம்ப வந்து வேலையெல்லாம் நிறைய பெண்டிங் இருக்குது, என் ஆட்கள் தேவைப்படுது, நீ வாப்பா உனக்கு சேர்த்துக்கிறேன், நல்ல சம்பளமும் தரேன் அப்படின்னு சொல்கிற. அப்படியே சம்பளம் சொல்கிற அப்படியே ஒரு வருஷம் ஃபுல்லாக நீ வேலை செஞ்சேன்னா உனக்கு 3 பொற்காசு தரேன், ஆனாலும் நீங்கள் வந்து இந்த வருஷம் முடிஞ்சு நீ வந்து வீட்டு வேலைக்கு நீ வீட்டை வந்து விட்டுட்டு நீ வீட்டுக்கு உங்கள் ஊருக்கு போகும்போது அவன் ஒரு 3 வேலை கொடுப்பேன், அந்த 3 வேலையை நீ கரெக்டாக செஞ்சேன்னா 3 பொற்காசு. சப்போஸ் 3 வேலையில் ஒரு வேலை வந்து பெண்டிங் ஆயிடுச்சுன்னா செய்ய முடியல அப்படின்னா ஒரு பொற்காசு எடுத்துக்குவேன், 2 வேலையும் செய்ய முடியலன்னா 2 பொற்காசு எடுத்துக்குவேன், 3 வேலையும் செய்ய முடியலன்னா 3 பொற்காசையும் நான் திருப்பி வாங்கிக்குவேன், உனக்கு தரமாட்டேன்னு சொல்கிறேன். அப்படி இவர் எப்படியா வேலை கிடைக்கணுங்கிறக்காண்டி அந்த 3 வேலையும் செஞ்சிடலாம், நம்ம ஒரு வருஷம் வேலை செய்கிறோம், அந்த 3 வேலை அந்த வருஷ கடைசியில் அந்த 3 வேலையை சொல்லக்கூடிய வேலையை செய்ய மாட்டோமான்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தில் சரின்னு சொல்கிறார். அப்படி வேலை செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அப்படி செஞ்சுட்டே இருக்காரு. அப்போ வந்து ஒரு வருஷம் முடியிறதுக்கு ஒரு நாள் தான் இருக்குது. அப்போ வந்து அந்த மறுநாள் வந்து கேட்குறாரு, ஐயா என்னையோட ஒரு வருஷம் முடிஞ்சிச்சு, எனக்கு 3 பொற்காசு கொடுத்தீங்கன்னா நான் ஊருக்கு போய் நான் தம்பியோடு சந்தோஷமாக வாழ்வேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து அந்த பையன் சொல்கிறார், ஏப்பா மறந்துட்டியா, உனக்கு வந்து நீ ஊருக்கு போகிற சமயத்தில் 3 வேலை கொடுப்பேன், அதை கரெக்டாக செஞ்சால் மட்டும் தான் உனக்கு 3 பொற்காசு அப்படின்னு சொல்கிற. அப்படி ஆமாம்மா ஏன் மறந்துட்டேன், சரி சொல்லுங்க நான் செஞ்சு கொடுத்து போகிறேன்னு சொல்கிற. அப்படி உடனே அந்த பையன் சொல்கிறாரு, அந்த தூரத்தில் இருக்க பார்த்தீங்களா 2 பாட்டில் இருக்குது பார்த்தியா, இந்த 2 பாட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று பெரிய பாட்டில் ஒன்று சின்ன பாட்டில். அந்த சின்ன பாட்டில் பார்த்தீங்களா, அந்த சின்ன பாட்டிலுக்குள்ளே அந்த பெரிய பாட்டில் உள்ளே போகணும். இது நீ செஞ்சு கொடுத்துன்னா உனக்கு வந்து அடுத்த வேலையை சொல்கிறேங்கிற. அப்படி அப்போ யோசிக்காது, இது எப்படி சின்ன பாட்டில் எப்படி பெரிய பாட்டில் போகும், இது போகாத. சரி ஐயா எனக்கு ஒரு பொற்காசு கம்மியாக கொடுத்து எனக்கு 2 பொற்காசு கொடுங்க, இந்த வேலையை என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிற. அப்படி அப்போ நான் ரெண்டாவது வேலையை சொல்கிறேன்னு சொல்லி பண்ணையார் சொல்கிறார். சொல்லுங்கன்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, அதாவது வீட்டுக்குள்ளே நனைஞ்ச நெல் இருக்குது, நனைஞ்ச நெல்லை பார்த்தீங்கன்னா நீ வந்து வெளியே கொண்டு போகாமல் காய வைக்கணும், இந்த வேலையை செய்யுங்கிற. அப்படி உடனே இவர் ஆச்சரியப்படுறாரு, எப்படிடா நனைஞ்ச நெல்லை வீட்டை விட்டு வெளியே கொண்டு போகாமல் வெயிலில் காய வைக்க எப்படி காயும், அப்போ இதுவும் முடியாதுன்னு சொல்லிட்டு, ஐயா இதுவும் என்னால் முடியாது, அந்த ஒரு பொற்காசாக கொடுத்துருங்க நான் ஊருக்கு போகிறேன் அப்படிங்கிற. அப்படி இருப்பா இன்னொரு வேலை இருக்குல்ல அப்படின்னு சொல்கிற. அப்படி அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்குற. அப்படி அப்போ அவர் சொல்கிறாரு, அதான் பார்த்தீங்கன்னா, நீ இத்தனை வேலை செஞ்சுருக்க, நீ ரொம்ப சந்தோஷம், தப்பு கிடையாது. ஆனாலும் வந்து நீங்கள் ரெண்டு வேலையை நீ பெண்டிங் விட்ட, ஒரு பொற்காசு தான் இருக்குது. இந்த ஒரு பொற்காசையாவது நீ கரெக்டாக செஞ்சுட்டா உனக்கு வந்து நான் வந்து ஒரு பொற்காசு கொடுத்தேன்னு சொல்லும்போது, சொல்லுங்க சொல்லும்போது என்னுடைய தலையுடைய வெயிட் என்ன அப்படின்னு கேட்குறாரு. இது உங்கள் தலையோட வெயிட்டா அப்படிங்கிறார். ஏன்னா அந்த பண்ணையாருடைய தலை வெயிட்டு என்னன்னு தெரியாதுல்ல. அதனால் பண்ணையாரையா உங்கள் தலை வெயிட் எனக்கு தெரியாதுங்கும்போது உனக்கு 3 பொற்காசும் கிடையாதுன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றா. அப்படி உடனே இவர் வந்து ரொம்ப சோகத்தில் போய் அந்த ஊரில் அந்த பண்ணையார் செஞ்ச அந்த நடந்த விதத்தில் போய் தம்பிகிட்ட சொல்கிறாரு. தம்பி வந்து கோவப்படுற, அப்படி அந்த பண்ணையார் உங்களை நல்லா ஏமாற்றிட்டாரு, நீங்கள் வீட்டையும் தோட்டத்தையும் பார்த்துக்குங்க, நான் போய் அவர்கிட்ட பண்ணையார்ட்ட வேலை செஞ்சு இந்த பொற்காசெல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு இந்த தம்பி போகிற. அப்படி ஆனாலும் அந்த அண்ணனோட தம்பி தான் சொல்லி இவர் காட்டிக்காமல் பண்ணையார்ட்ட போய் புதுசாக வேலைக்கு சேர்கிற மாதிரி, ஐயா ஏதாவது வந்து ஊர் இந்த வெளியூர்லேருந்து வந்திருக்கிறோம், ஏதாவது வேலை இருந்தால் கொடுன்னு சொல்லி கேட்கும்போது, அப்பாடா எப்படியோ நமக்கு ஒரு ஏமாளி கிடச்சிடான்டா, சரி ஓகே, இப்போ தான் ஒரு ஏமாளி போனால் அடுத்த ஒரு ஏமாளி நமக்கு கிடச்சிட்டான், இவன் எப்படியோ வேலை வாங்கணும் இதே கண்டிஷன் சொல்கிறேன். அப்படி இந்த பருப்பா வருஷம் பூரா நீ வேலை செய்யணும், ஊர் ஒரு வருஷம் முடிஞ்ச பிறகு உனக்கு 3 பொற்காசு தருவேன், அந்த பொற்காசு தரதுக்கு முன்னாடி 3 வேலை சொல்லுவேன், அந்த 3 வேலை செஞ்சால் மட்டும் தான் 3 பொற்காசு. அந்த 3 வேலையில் ஒரு வேலை செஞ்சுட்டு நீ 2 வேலை செய்யலை அப்படின்னா உனக்கு ஒரு பொற்காசு தருவேன்னு சொல்கிறேன். அப்படி சரிங்க இப்போ ஐயா நான் செய்கிறேன்னு சொல்லி செய்கிறேன். அப்படி அப்படியே வருஷங்கள் போயிட்டே இருக்குது, அந்த மாதங்கள் போயிட்டு இருக்குது, ஒரு வருஷம் ஆக போகுது. லாஸ்ட்டில் ஒரு வருஷம் முடிக்கிறதுக்கு ஒரு நாள் தான் இருக்குது. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த டாக்டர்கிட்ட வைக்கிறாரு. ஐயா நான் ஊருக்கு போகிறேங்க, நான் வந்து பணம் அந்த பொற்காசு கொடுங்க கேட்கும்போது அந்த வேலையை சொல்கிறாரு. இங்கே பாருப்பா, அந்த 2 கண்ணாடி பாட்டில் இருக்குது, அந்த பெரிய பாட்டில் வந்து சின்ன பாட்டிலுக்கு போகணும் அப்படிங்கிற. அப்படி உடனே இவ்வளோ தானே ரொம்ப சின்ன வேலையை கொடுத்துருக்கீங்க பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவர் பெரிய தடி எடுத்து பெரிய பாட்டில் அடித்து நொறுக்கிறாரு. நொறுக்கி சின்ன பாட்டிலில் போடுறாரு. சின்ன பாட்டில் போட்டோடனே அடடா என்ன இப்படி இருக்கிறான், பதட்டம் ஆகிட்டார் அப்படின்ட்டு, ஐயா பாருங்க இது வந்து எப்படி உள்ளே போகும், அடித்து நொறுக்கி தூள் பண்ணி போட்டால் தான் உள்ளே போகும், உள்ளே போயிடுச்சு, அடுத்த வேலை சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்லி தம்பி கேட்குறாரு. அடுத்து என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, அவர் பயந்து போய் யோசிச்சு சொல்கிறாரு, இப்படியே போயிட்டு தான் ஜெயிச்சிடணும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த பண்ணையார் பார்த்தீங்கன்னா, சரிப்பா அடுத்து வேறு ஒன்றும் வேலை இல்லைப்பா, உனக்கு ஈஸியான வேலை தான், நம்ம வீட்டில் வந்து நனைஞ்ச நெல் இருக்குது, அந்த நனைஞ்ச நெல்லை வந்து நீ வந்து வெயிலில் கொண்டு போய் நீ காயப்படக்கூடாது, அந்த நெல் அங்கேயே இருக்கணும், ஆனால் காய வைக்கணும் அப்படிங்கிற. அப்படி இதுதானே ஐயா ஈஸின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ளே வந்து அவ்வளோ ஓடு தான், அந்த ஓட்டுக்கு இந்த கூரையெல்லாம் பிச்சு வீசுறாரு. என்ன ஓட்டுக்கு கூரையெல்லாம் பிச்சு வீசுறா, ஐயா வெயில் பட வேண்டாமா, நீங்கள் தான் நெல்லை வந்து வெளியே கொண்டு வரக்கூடாதுன்ட்டீங்க, அப்போ வந்து வெயில் உள்ள படணும்ல தான் கூரையெல்லாம் பிச்சு வீசுறேன்னு சொல்லும்போது வீடெல்லாம் பூரா அலங்கோலமாயிடுச்சு, பூரா பிச்சு வீசுற. அப்படியே அவருக்கு பண்ணையாருக்கு ஒரே டென்ஷனு. அதே சமயத்தில் எப்படா பெரிய ஒரு அறிவாளிகிட்ட மாட்டிக்கிட்ட மாட்டிருக்கு, என்னடா பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு மூணாவது கொஸ்டினில் மாட்டுவான்னு நினச்சிட்டு, சரிப்பா ஓகே இது ரெண்டில் பாஸ் ஆகிட்ட தப்பு இல்லை, இன்னும் ஒரு கொஸ்டின் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்கிறேன். இது ரொம்ப கஷ்டமானதுனா முடியாது, பரவாயில்ல சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்கும்போது, என்னுடைய தலை வந்து என்ன வெயிட் இருக்குது அப்படின்னு நீ சொல்லணுங்கும்போது, ஆடாடா இந்த ரெண்டுலேயும் ரொம்ப ஈஸியானது ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்காரர் பார்த்தீங்கன்னா, அதாவது தம்பி வந்து ஒரு பெரிய பூசணிக்காய் வந்து கொண்டு வர காட்டில் பறித்து கொண்டு வர அப்படி, ஐயா பூசணிக்காய் வெயிட்டு தான் உங்கள் தலைங்கிற அப்படியே, இது எப்படி நான் ஏற்றுக்குவேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஐயா, நான் பாருங்க இந்த திராசில் உங்கள் பூசணிக்காய் வைக்கிறேன், என் கையில் அருவா இருக்குது, உங்கள் தலையை வெட்டி இந்த திராசில் வைக்கிறேன், ரெண்டு ஒரே வெயிட்டு தான் உங்களுக்கு நிரூபிக்கும்போது அட நம்ம கொல்லலாம் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அந்த பண்ணையார் பயந்து போய் வந்து தன்னுடைய தவறை ஒத்துக்கிறாரு. தப்பாடுறதுக்காக என்னை கொன்றாதப்பா, நான் உனக்கு 3 பொற்காசையும் கொடுத்துறேன்னு சொல்லும்போது, இதுக்கு முன்னாடி வந்தது எங்கள் அண்ணன், அவனுடைய பொற்காசையும் 3 பொற்காசையும் கொடுங்க, ஆக மொத்தம் 6 பொற்காசு, இதை கொடுத்தா மட்டும் தான் உங்களுக்கு வந்து நான் தலையை வந்து வெட்ட மாட்டேன்னு சொல்லும்போது பயந்து போய் 6 பொற்காசு கொடுத்துறாரு. அதே சமயத்தில் அந்த பண்ணையார் தன் தவற உணர்ந்துடுறாரு. அப்போ பண்ண அந்த உணர்ந்து அவர் இனிமேல் வந்து யாரையும் ஏமாற்றக்கூடாதுங்கிற எண்ணத்தில் வந்துடுறாரு. தம்பியும் 6 பொற்காசு வாங்கிட்டு ஊரில் போய் சந்தோஷமாக அண்ணனும் தம்பியும் வாழ்கிறாங்க. இது வந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம பிறர் ஏமாற்றணும்னு நினச்சா நம்ம வந்து நமக்கே வந்து நாளைக்கு வந்து பெரிய கேடு வந்து விளைவிக்கும். அதனால் வந்து நீங்கள் அடுத்தவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வேலைக்காரங்க, உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க யாருக்குன்னா நினச்சி உண்மையாகவும் நேர்மையாகவும் உழைச்ச அதுக்கு நீங்கள் உண்மையான ஊதியம் கொடுத்தீங்கன்னா நீங்களும் நல்லா இருக்கலாம், அவங்களும் நல்லா இருக்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, அந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.